அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தின் 34 தொகுதிகளிலும் இந்தியாவில் 501 தொகுதிகளிலும் போட்டியிட இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி. லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களில் போட்டியிட விரும்புகிறது. நாடு முழுவதும் மொத்தமாக 501 இடங்களில் பாஜக தங்களது வேட்பாளர்களை நிறுத்த முடிவு செய்துள்ளது. லோக்சபா தேர்தல் தேதி மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளன. மத்தியில் ஆளும் பாஜகவும் எதிர்க்கட்சியான காங்கிரசும் மிகப்பெரிய கூட்டணிகளை அமைத்து லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற முழு வீச்சில் களமிறங்கி உள்ளன. இதனுடைய அடிப்படையில் 2019ஆம் ஆண்டு தேர்தல் கள நிலைமையை ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் களம் அடியோடு மாறியிருக்கிறது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் மொத்தம் இருந்த 543 தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டது 435 தொகுதிகள். இதில் 303 இடங்களில் வென்றது. 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் கைகோர்த்து நின்ற 4 மிகப்பெரிய கட்சிகள் பாஜகவினுடைய உறவை துண்டித்துவிட்டு வெளியேறிவிட்டன. அவற்றில் முக்கியமான கட்சிகளான பஞ்சாபின் சிரோமணி அகாலிதளம், தமிழ்நாட்டின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பீகாரின் ஐக்கிய ஜனதாதளம், மகாராஷ்டிராவின் உத்தேவ் தாக்கரேயின் சிவசேனா கட்சிகள் ஆகும். தற்பொழுது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் 35க்கும் மேற்பட்ட கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. ஆனால் இதில் லோக்சபாவில் 10க்கும் மேற்பட்ட எம்பிக்களை கொண்ட ஒரே பெரிய கட்சி சிவசேனா கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷின்டேயின் அணி மட்டுமே. மற்ற கட்சிகள் அனைத்தும் உதிரிகளே. பீகாரில் பாஜகவின் நிலையோ பரிதாபம் என்றுதான் கூற வேண்டும். பீகாரில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கூட்டணியை முறித்த நிலையில் அதிக தொகுதிகளை போட்டியிட்டு வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் பாஜக உள்ளது. ஆனால் கூட்டணியில் இருப்பதோ சிறு கட்சிகள்தான். இதனால் பீகாரில் பாஜக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றுவது சாத்தியம் இல்லை என்றே கூறப்படுகிறது. தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் பாஜக வலுவான கட்சி இல்லை என்றுதான் கூற வேண்டும். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா ஆகிய 4 மாநிலங்களில் பாஜக வெறும் ஒரு இடத்தை பெறுவதே கூட குதிரை கொம்புதான். ஆறுதலுக்காக கர்நாடகா மாநிலத்தில் மட்டும் 20க்கு மேற்பட்ட இடங்களை பாஜக கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. தமிழ்நாட்டில் அதிமுகவுடனான கூட்டணியில் பாஜக இல்லை.
அதிமுகவுடனான கூட்டணி இல்லை என்ற நிலையில் சிறிய கட்சிகளினுடைய கூட்டணியைத்தான் பாஜக அமைக்க வேண்டும். சிறிய கூட்டணி கட்சிகளுக்கு தலா ஒரு இடம் ஒதுக்கினால் கூட 39 தொகுதிகளில் 34 தொகுதிகளில் பாஜக போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. பஞ்சாப் மாநிலத்திலும் காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் வலுவாக இருப்பதனால் பாஜக அங்கும் சொற்பமான இடங்களைத்தான் கைப்பற்ற வேண்டிய நிலை ஏற்படும். பாஜகவிற்கு இது பெரும் நெருக்கடியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணியில் ஆந்திராவில் 5 தொகுதிகளில், பீகாரில் 17 தொகுதிகளில், தமிழ்நாட்டில் 34 தொகுதிகளில், பஞ்சாபில் 10 தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இதன் அடிப்படையில் பார்த்தால் லோக்சபா தேர்தலில் இந்த முறை பாஜக நாடு முழுவதும் 501 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது. பாஜக தலைமையிலான பிரதான கட்சிகள் கூட்டணியில் இல்லை என்பதால் எஞ்சிய 42 தொகுதிகளில்தான் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும். காங்கிரஸ் கூட்டணி மிக பலமாகவே உள்ளது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 543 தொகுதிகளில் 422 தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் வென்றதோ வெறும் 52 தொகுதிகள் மட்டுமே. அதே நேரத்தில் 2019ஆம் ஆண்டு தேர்தலை ஒப்பிடுகையில் இந்த முறை காங்கிரஸ் கூட்டணி அதிகம் பலம் வாய்ந்ததாகவே உள்ளது. 28 கட்சிகளை கொண்ட இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளது காங்கிரஸ் கட்சி. இந்த முறை குறைவான இடங்களில்தான் காங்கிரஸ் கட்சி போட்டியிட முடியும். 300 இடங்களில் காங்கிரஸ் போட்டியிடலாம் என்ற நம்பிக்கை உள்ளது. டெல்லியில் டிசம்பர் 19ஆம் தேதி நடந்த இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்திற்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இதனை குறிப்பிட்டிருந்தார். அதாவது காங்கிரஸ் கட்சி 300 இடங்களில் போட்டியிடட்டும், ஆனால் எஞ்சிய 243 தொகுதிகளில் இந்தியா கூட்டணியின் கட்சி வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும். அதாவது 243 தொகுதிகளில் பாஜக மாநில கட்சியோடு போட்டியிடக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் காங்கிரஸ் கட்சி வலிமை பெறும். அப்பொழுதுதான் காங்கிரசிற்கு முழுமையான ஆதரவையும் தர முடியும் என்பது மம்தா பானர்ஜியினுடைய வியூகம். இதன் அடிப்படையில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப், டெல்லி, மேற்கு வங்க மாநிலங்களில் சொற்ப இடங்களில்தான் காங்கிரஸ் போட்டியிட முடியும். அதே நேரத்தில் சற்று கூடுதலாக தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடங்கள் கிடைக்கக்கூடும் என்பதனால் அங்கு அதிக இடங்களில் அவர்கள் போட்டியிடலாம். கூட்டணி கட்சிகளுக்காக காங்கிரஸ் தமது பிடிவாதத்தை கைவிட்டுவிட்டு தொகுதிகளை தாரை வார்த்து கொடுப்பதுடன் தேர்தலில் முழு ஒத்துழைப்பையும் கொடுத்தால் மட்டுமே லோக்சபா தேர்தலில்
வலுவாக உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸ் கட்சி ஈடு கொடுக்க முடியும். காங்கிரஸ் கட்சி தன்னைத்தானே யானை பலமுள்ள கட்சி என நம்பிக்கொண்டுள்ளது. இதனுடைய வெளிப்பாடுதான் சமீபத்தில் 5 மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிபலிப்பாக இருந்தது. இந்த அசட்டு நம்பிக்கையால் தான் காங்கிரஸ் கட்சியும் வெற்றி பெற்றுவிடும் என்று கூறிய மாநிலங்களிலும் கூட தோல்வியையே தழுவியது. இதற்கு காரணம் ராகுல் காந்தி என்ற ஒற்றை நபர். ராகுல் காந்தி வளர்ந்து வரும் ஒரு தலைவர்தான், இல்லை என்று கூறிவிட முடியாது.
சில மாதங்களுக்கு முன்பு இவர் தலைமையில் நடைபெற்ற கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலான பாத யாத்திரையில் இந்தியா முழுவதும் மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்கும் இவருக்கும் கிடைத்தது உண்மைதான்.
அதே சமயத்தில் ஏனை பலமுள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர் ஒருவரால் மட்டும் ஈடு கொடுத்து விட முடியாது. தற்பொழுதைய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக காலூன்றியுள்ளது வட மாநிலங்களில். அவற்றை சாய்க்க வேண்டும் என்றால் ராகுல் காந்தி என்ற ஒற்றை நபரால் மட்டும் முடியாது. எனவேதான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுத்து மாநில கட்சிகளுக்கு அதிகப்படியான இடங்களையும் ஒதுக்கி கொடுத்தால் மட்டுமே அசுர பலமுள்ள பாரதிய ஜனதா கட்சியை இவர்களால் வீழ்த்த முடியும் என்பதே உண்மையாகும்.
இவற்றை உணராமல் வீம்புக்கென்று காங்கிரஸ் கட்சி செயல்பட்டால் மூன்றாவது முறையாக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியே இந்தியாவை ஆளும், இந்தியாவில் ஆட்சி அமைக்கும் என்பதே உண்மையாகும். நன்றி.